கார்த்தி ரேவதி சீரியலில் இன்றைக்கி ஒரு செம மாஸ் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சாமுண்டேஸ்வரி முன்னாடியே கலசத்துக்கு அவங்கள ஏமாற்றிட்டு அதிரடியாக வந்து பூஜை பண்ணி அட்டகாசம் பண்ணிட்டாப்புல நம்ம கார்த்தி கலசத்துக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோ கலர் பிடிக்குமோ அவ்வளோ கலர் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாட்டி வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, எப்பா எனக்கு என்ன செய்கிறேன்னே தெரில, இப்போ எல்லோரும் மண்டபத்துக்கு தான்ப்பா கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. இந்த விருமன் வந்து கொஞ்சம் கூட வந்து நம்ம சொல்கிறத கேட்காம அவன் வந்து உன் முன்னாடியே வந்து உன்னை மாட்டி விடுறதுக்காக திட்டம் போடுறான்ப்பா, என்ன செய்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, வாங்க எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம். கார்த்தி வந்து தைரியமாக பாட்டியை வந்து வர சொல்லிடுறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இங்கே என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப நவீனும் சரி இந்த பக்கம் மயில் வாகனமும் ரெண்டு பேரும் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்பா எப்படி ஏதாவது வந்து இந்த விருமன் வந்து இங்கே வரானா நிச்சயமாக கலசத்தை எடுத்துக்கிட்டு பாட்டியை வர வச்சுருக்காங்கன்னா நிச்சயமாக வந்து நம்ம சின்ன அத்தை தான் வந்து ஏதோ ஒரு சிக்கல் பண்ணி வச்சுருப்பா அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் இதுலேருந்து நம்ம எப்படியாவது வந்து சமாளிக்கணுமே அப்படின்னு சொல்கிறப்ப நவீன் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு இவ்வளோதான விஷயம், இதை வந்து நான் பார்த்துக்கிறேன், அத்தை முன்னாடி நீயே வந்து பூஜை செய்ய வைக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லினோன்னே, ராஜா நீ வந்து கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நான் உனக்கு சொல்கிறேன், அப்போ வந்து நீ வந்து கரெக்டாக வந்து கார்த்திக்கு வந்து சிக்னல் கொடுத்துரு, நம்ம வந்து ஒன்றா சேர்ந்து திட்டம் போட்டோம்னா நிச்சயமாக அத்தை கண்ணில் வந்து மண்ணை தூவி ஏமாத்திடலாம் அப்படின்னு சொன்னோன்னா, அப்படியே விஷயம் சரி எதுவாக இருந்தாலும் நல்லது அப்படின்னு சொல்லிடுறாங்க. சாமுண்டேஸ்வரி பக்கத்தில் கார்த்தியும் சரி இந்த பக்கம் வந்து இளையராஜா ரெண்டு பேரும் நின்றுட்டு இருக்காங்க. நான் உன்னை வந்து இந்த விழாக்கு வந்து கூப்பிட்டேனா எதுவுமே இல்லை, அப்புறம் எதுக்காக வந்து என்னுடைய கல்யாண நாளுக்கு வந்து நீ வந்திருக்க? அத்தை என்ன அத்தை இப்படிலாம் வந்து பேசுகிறீங்க, நான் வந்து ஃபங்க்ஷன் வந்து உங்கள் கல்யாணத்தை வந்து பார்க்க முடியாது என்னால், ஆனால் இப்போ இவ்வளோ பெருசாக ஆகியும் உங்கள் சொந்தத்தை வந்து உங்கள் கல்யாணத்தை வந்து மாமாவையும் உன்னையும் வந்து சேர்த்து பார்க்குறதுல எனக்கு ஒரு சந்தோஷம், அதனால தான் நான் வந்திருக்கேன், ஏன் என்னை வந்து வெளியில் போகணும்னு சொல்லாமல் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, நான் எவ்வளோ பெரிய பிஸியான ஆள் தெரியுமா, எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களுக்காக தானே நான் வந்து வந்திருக்கேன், நீங்கள் இப்படி சொல்லலாமா அப்படின்னு சொல்கிறப்ப, சரி சரி இருந்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் கரெக்டாக பார்த்தா கொஞ்ச நேரம் கழித்து சாமுண்டேஸ்வரி முன்னாடியே வந்து இந்த பக்கம் கலசத்தை எடுத்துக்கிட்டு இங்கே பாட்டி வந்து ஊர் மக்கள் எல்லாரையும் அழைச்சிட்டு வராங்க. வந்தோன்னா அங்கேயே நில்லு, எதுக்காக வந்து நீ இப்போ வந்திருக்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைப்பா நான் கலசத்தை நீ ஒன்றை வந்து ஏதோ என் புருஷன் ஆசைப்பட்றாருங்கிறதுக்காக சரின்னு வர சொன்னால் நீ ஊரையே அழைச்சிட்டு கலசத்தோடு வந்திருக்கே, என்ன விஷயம்? இங்கே பாருங்கம்மா, அவசரப்படாதீங்க, கொஞ்சம் வந்து எதுவாக இருந்தாலும் நிதானத்தோட கேளுங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த ஏம்மா அவரோட பேரன் வந்து இந்த உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காரு, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நாங்கள் எப்படிம்மா எங்கள் ஊரில் வந்து செய்ய முடியும், அதனால தான் நாங்களே வந்து இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னப்போ சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜாவை கூப்பிட்டு சத்தம் போடுறாங்கன்னே சொல்லலாம். இங்கே பார்த்தியா, நீ வந்து இங்கே வந்தது மட்டும் இல்லாமல் உன் கூட சேர்ந்த எல்லா சொந்த பந்தத்தையும் நீ இங்கே அழைச்சிட்டு வந்திருக்க, உன்னால் எனக்கு தேவையில்லாத குழப்பம்லாம் வருது, சீக்கிரம் இந்த ஃபங்க்ஷனை வந்து முடிச்சுட்டு நீ முதல்ல வந்து கிளம்பு அப்படின்னோடனே, அத்தை என்ன கிளம்ப சொல்கிறீங்க, இந்த ஃபங்க்ஷனை மட்டும்தான்ப்பா முடிக்க சொன்னேன், நீ இங்கே இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப சரி போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து இந்த பக்கம் பாட்டி வந்து என்ன செய்கிறது அப்படின்னு மாட்டிக்க போகிறோமே அப்படின்னு சொல்லி தடுமாறிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் சந்திராவும் சரி சிவனாண்டியும் வந்து எல்லாரும் வந்து கரெக்டாக வந்து விருமன் 3 பேரும் சேர்ந்து வந்து எப்படியும் வந்து இவன் மாட்டுவான் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசித்து வச்சுருக்காங்க கரெக்டாக. அந்த சமயத்தில் நவீன் வந்து லைட்டாக கார்த்திக்கு கண்ணை காட்டணுன்னு இந்த பக்கம் இளையராஜாவும் இந்த பக்கம் வந்து மெதுவாக அப்படியே வந்து பாட்டிக்கிட்ட வந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க. சாமுண்டேஸ்வரி சரி சரி சட்டுப்புட்டுன்னு ஆகட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து இந்த பக்கம் புகையை வந்து நவீன் வந்து மாஸ்க் காட்டிட்டாப்புலன்னே சொல்லிடலாம். அந்த இடத்துல எல்லாத்தையும் மேகமூட்டை மாதிரி வந்து மறைச்சிடுறாங்க. மறைச்சதுனால இந்த பக்கம் வந்து யாருக்கும் எதுவுமே சுத்தமாக வந்து என்ன செய்கிறதுனே தெரில. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நவீன் வந்து சரி சீக்கிரம் கார்த்தி அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து கார்த்தி வந்து இங்கே அட்டகாசமாக பூஜை பண்ணி முடிச்சுட்டு நல்லபடியாக சாமி மனசார வேண்டிக்கிட்டு இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி பக்கத்தில் போய் நின்றுடுறாங்க. சாமுண்டேஸ்வரி யார் பண்ணிவிட்ட வேலை இது, தேவையில்லாமல் எதுக்கு வந்து இப்படிலாம் வந்து இப்போ மேகமூட்டை மாதிரி புகையெல்லாம் வந்து கிடக்கு அப்படின்னு சொல்கிறப்ப உடனே அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து சந்திரகலாவும் சரி இந்த பக்கம் என்ன செய்கிறதுனே தெரியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல வந்து எல்லாத்தையும் கிளியர் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறப்ப இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கொஞ்சம் நேரத்தில் வந்து புகை எல்லாமே விலகிடுது. விலகினோன்னு பார்த்தா என்ன நல்ல வேலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இளையராஜா பாட்டி பக்கத்தில் நின்று என் பேரன் வந்து நல்லபடியாக வந்து செஞ்சு கொடுத்துட்டாமா, நீ வந்து உன் ஃபங்க்ஷனை வந்து நல்லபடியாக நடத்திக்க, நான் எந்த தொந்தரவும் செய்ய மாட்டேன் அப்படின்னுங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே ரொம்ப நன்றி அப்படி பேராண்டி அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜாவை பார்த்து வந்து சொன்னோன்னா, இப்போ சரி சரி உங்களோட வந்து அன்பு பாசத்தெல்லாம் அப்புறமா காமிச்சிக்க, எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது மாப்பிள்ளை, வாங்க நம்ம வந்து போய் ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜன் இந்த ரெண்டு பேரையும் வந்து கார்த்தி வந்து மேடைக்கு இங்கே வந்து அழைச்சிட்டு வராங்கன்னே சொல்லலாம். ஆஹா, இவன் தான் வந்து இப்போ எல்லாமே வந்து இப்படி வந்து அக்காவுக்கு தெரியாமல் வந்து சத்தம் இல்லாமல் வந்து அவன் வந்து பூஜை முடிச்சிட்டானே அப்படின்னு இப்படி கண்ணு முன்னாடி கை கழுவமாக மாட்டி விட்டுடலான்னு பார்த்தா நம்மளை வந்து எவ்வளோ வந்து ஈஸியாக ஏமாற்றிட்டு போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி கடுப்பில் இருக்காங்க. சரி வாங்க ஒரு நிமிஷம் தனியாக பேசணும் அப்படின்னு, நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு பாடுபட்டது எது எல்லாமே வந்து வீணாக போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம என்ன செய்ய முடியும், நம்ம எது செய்யணும்னு நினச்சாலும் அவன் நம்மளோட 10 மடங்கு புத்திசாலித்தனமாக வந்து யோசிக்கிறான், நம்ம ஒன்றும் செய்ய முடியாது விடு, வேறு ஏதாவது ஒரு விஷயம் யோசிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் ரேவதி வந்து ரொம்ப கவலையோடு இருக்கிறப்ப வந்து நீ இது எதையும் கவலைப்படாத, இப்போ வா ஃபங்க்ஷன் வந்து உன் அப்பா அம்மாவுக்கு கல்யாணம் நடக்க போகுது, அதை நல்லபடியாக நம்ம வந்து சேர்ந்து முடிப்போம், அப்புறமா நீ வந்து ஆஸ்திரேலியா போகிறத பற்றிலாம் யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மேடையில் நிற்கிறாங்க. அதோட முடியுது.